Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நண்பர்களே, நாம் தொடர்ச்சியாக இந்த சேனலில் சின்ன சின்ன தகவல்கள் எல்லாருக்கும் புரியக்கூடிய வகையில் தெளிவாக பேசிட்டு வரோம். உங்களுக்கும் புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் மெனக்கெட்டு பேசுகிறோம். இல்லைன்னா நான் பாட்டுக்க ஏழாம் அதிபதி ஒன்பதில் உட்காந்துருக்காரு, ஒன்பதாம் ஆதிபத்தியம் பெற்றவர் பன்னெண்டை பார்த்து பன்னெண்டாம் அதிபதி போய் ஏழாம் அதிபதி சாரத்தில் பெற்றுன்னு சொல்லி பேசிட்டு போயிடுவேன். ஆனால் உங்களுக்கு புரியணும் இல்லைங்களா? அப்போ ஈஸியாக பேசிட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது தசாபுத்தி. அதில் இந்த சுக்கிர தசை அடித்தா அப்படியே உயரத்துக்கு போயிடுவாருன்ற நம்பிக்கை இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னால் தசாபுத்தினா என்னன்னு பார்க்கணும் இல்லையா? நம்ம ஒரு ஜாதகத்தை இரண்டாக பிரிக்கணும். சரியாக புரிஞ்சுக்கணும். நான் டெக்னிக்கலாக பேசுகிறேன். ஏன்னா இந்த டெக்னிக்கல் பேசிக் அஸ்ட்ராலஜியில் இருக்குது. உங்களுக்கு சொல்கிறவங்க அந்த பேசிக் அஸ்ட்ராலஜி சொல்ல மாட்டாங்க. நான் பேசிக் அஸ்ட்ராலஜி, அதாவது சோதிட சாஸ்திரம்னு சொல்லி இருக்கக்கூடிய அந்த புக்கு இருக்குல்ல, ரொம்ப அடிப்படையான புக்கு ஜோதிட சாஸ்திர புத்தகம் வந்து மூன்றாக பிரிஞ்சிருக்கு. மூன்று பாகங்களை உடையது. முதல் பாகம் வந்து கணித ஸ்கந்தம்னு சொல்லக்கூடிய, ஸ்கந்தம்னா பிரிவுன்னு அர்த்தம். கணித ஸ்கந்தம்னு சொல்லக்கூடிய ஒரு பிரிவு. இந்த கணித ஸ்கந்தத்தில் பியூராக வந்து க சயின்ஸ் தான் பேசுகிறாங்க, பிசிக்ஸை பேசுகிறாங்க. அதில் வந்து கணிதங்கள் தான் இருக்கும். என்ன கணிதங்கள் இருக்கும் அப்படின்னா கிரக கணிதங்கள் இருக்கும். எதுக்கு சார் கிரகங்களை கணிதம் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கை காலங்களுக்குள்ள இருக்கிறதுனால காலத்தை கணிதம் செஞ்சு தான் வாழ்க்கை கண்டுபிடிக்க முடியும். அதனால வந்து கணிதம் பண்ணுறோம். இதுக்கும் ஜோசியக்காரங்களுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா ஒரு கிரகம் எங்கே இருக்குன்னு பா எப்படி ஜோசியர் பார்க்குறாரு? இப்போ உங்கள் ஜாதகத்தை கொடுத்தோன்னே அவர் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு அவர் என்ன தியானம் பண்ணி கண்டுபிடிக்கிறாரா உங்களுக்கு சனி எங்கே இருக்குது, சூரியன் எங்கே இருக்குன்னு? அவர் ஒரு வாய்ப்பாடு மாதிரி ஒரு புக் இருக்குது, அது பேர் பஞ்சாங்கம்னு சொல்கிறாங்க. அதை எடுத்து பார்த்துக்கிட்டு அன்னைக்கு தேதியில் என்னென்ன கிரகம் இருக்குன்னு கட்டத்தில் எழுதுறாரு. அப்போ இந்த பஞ்சாங்கன்ற வேணாச்சும் கண்டுபிடிச்சா தானே எழுத முடியும். ஒருவேளை பஞ்சாங்கம் ஒரு ஆள் எழுதலைன்னு வச்சுக்கோங்களேன், இவர் எதை பார்த்து எழுதுவார்? அப்போ ஜோசியருடைய கெப்பாசிட்டி என்னன்னா வேற யாராச்சும் எழுதி வச்சிருக்கக்கூடிய தகவல்களை எடுத்துக்கிட்டு அதை கட்டத்தில் எழுதுறது தான். இப்போ அதுக்கும் சாஃப்ட்வேர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் கணித ஸ்கந்தம்ங்கிறது சாஃப்ட்வேர் டிசைன் பண்றதுக்கும் ஒரு கணிதம் வேணும்ல. அப்போ கணித ஸ்கந்தம் என்பது பியூரா கிரகங்கள் எங்க இருக்குன்றத ஃபில் பண்றதுக்காகவும் அதை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்காகவும் தான். அப்போ இதை பஞ்சாங்க கணிதர்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு பிரிவினர் ச கத்துக்கிறாங்க. ஜோசியர்கள்லேயே பஞ்சாங்க கணிதர்கள் இருக்காங்க. பஞ்சாங்கம் எழுதுறாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் பஞ்சாங்க கணனம்னு ஒரு புத்தகம் இருக்கு. இது மாதிரி விஷயங்களை கற்றுக்கிறது கணித ஸ்கந்தம். இதுக்குள்ள என்னென்ன இருக்குது அப்படின்னா சித்தாந்தம், தந்திரம், கரணம், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இது என்னன்னா ஒரு கணிதம், கணிதத்தில் இருக்கக்கூடிய சூத்திரங்கள், சூத்திரத்திலிருந்து வரக்கூடிய விடைகள், அவ்வளவுதான். அடுத்து இருக்கிறது சாதக ஸ்கந்தம். சாதக ஸ்கந்தம்னு சொல்றாங்க. சாதக ஸ்கந்தத்துல வந்து என்ன இருக்கு அப்படின்னா ஓராவும் தாஜிகமும் இருக்கு. ஓரா தாஜிகம்ங்கிறது என்னன்னா, ஓராங்கிறது உங்களுடைய ஜாதகம், தாஜிகம்ங்கிறது வந்து நாளைக்கு என்ன நடக்கும், நாளான்னைக்கு என்ன நடக்கும்னு கண்டுபிடிக்கக்கூடிய ஈவெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய லாஜிக். அடுத்து இருக்கிறதா வந்து சங்கீதா ஸ்கந்தம்னு சொல்லக்கூடிய வருஷப்பணி, முகூர்த்தம், வாஸ்து, அப்புறமா வந்து ஆருடம். அப்போ வாஸ்து அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, உங்களுக்கு வாஸ்து பார்க்கறதுக்கு யாராச்சும் கூட்டு போவீங்க இல்லையா?
வாஸ்து என்பது தனி மனிதனுக்கானது கிடையாதுன்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அப்போ யார் கட்ட யார் வாஸ்து பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு கோவில் கட்டுறதுக்கு வாஸ்து பார்க்கலாம், ஒரு ஒரு பள்ளிக்கூடம் கட்டுறீங்க வாஸ்து பார்க்கலாம், இல்லாட்டினா வந்து ஒரு பொது மண்டபம் கட்டுறீங்க வாஸ்து பார்க்கலாம். உங்கள் வீட்டுக்கு எதுக்கு வாஸ்து பார்க்குறீங்க? உங்கள் ஜாதகத்தில் தான் என்ன ஆவீங்கன்னு தெரியுமே. நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் கலெக்டர் ஆவீங்களா, எருமாடு மேய்க்க போறீங்களா தெரியும், கழுதை மேய்க்க போறீங்களா தெரியுன்றப்ப, நான் கழுதை மேய்க்க போகிற ஜாதகத்தை வச்சுக்கிட்டு வாஸ்து பார்த்து கலெக்டர் ஆக முடியும் காஞ்சிபுரத்துக்கு? முடியாது இல்லையா? அப்போ என் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விதியை மாற்ற முடியாதுங்கிறதுனால என்னை சார்ந்து எந்த கணிதங்களும் எந்த முயற்சிகளும் செய்வதை ஜோசிய துறைகள் எதையுமே வந்து உங்களுக்கு ஊக்கப்படுத்தலை. அப்போ வாஸ்து வருஷப்படி ஆறுடங்கள் முகூர்த்தங்கள் எல்லாமே என்னன்னா ஒரு பொது விஷயங்கள் செய்வதற்கு. ஏன்னா உங்க வாழ்க்கை எப்படி போக போகுதுன்னு உங்களுக்கு தெரியும், உங்க ஜாதகத்துல இருக்குது. ஒரு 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 என்ன செய்ய போறோம்னா, இந்த இடத்துல ஒரு ஆறு வெட்ட போறோம், ஒரு ஏரி கட்ட போறோம், ஒரு பொதுவாக ஸ்கூல் கட்ட போறோம்னா இது யாரையும் சாராது இல்லை, கா காலத்தினுடைய போக்கு இல்லையா? அப்போ காலத்துக்கு யார் யார் ஜாதகம் எழுதுறது? அப்போ காலத்துக்கு ஜாதகம் கிடையாதுன்றதுனால சில விஷயங்களை இந்த காலத்தில் துவங்கினால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்காக முகூர்த்தம். இந்த மாதிரி பில்டிங் கட்டினா இந்த மக்கள்லாம் ஈஸியாக ரீச் ஆவாங்கன்னு சொல்றதுக்கு வாஸ்து. இதை எப்போ கட்டலாம், எந்த வருஷம் கட்டலாம்னு சொல்றதுக்கு வருஷப்படி. சரிங்களா? இதுதான் வந்து சம்ஹிதா ஸ்கந்தம். சம்ஹிதா ஸ்கந்தம் என்பது தனி மனித ஜாதகத்துக்கும் தொடர்பு இல்லாது. அப்ப எல்லா பேரும் வா வாஸ்து புருஷனை கூப்பிடுறேன், அவரை கூப்பிடுறேன், இவரை கூப்பிடுறேன்னு காசு வீண் அடிக்காதீங்க. உங்களுக்கு விதி இருந்தா நீங்க வாஸ்து புருஷனுடைய வீட்டிலேயே தங்கியிருந்தாலும் கெட்டது நடக்கும்னா நடக்கும். இல்லை உங்களுக்கு விதியே இல்லாட்டினா நீங்க தெருவில் தங்கியிருந்தாலும் நீங்க பெரிய ஆளாயிருவீங்க. அப்ப ஒரு ஜாத ஜாதக ஸ்கந்தம்ங்கிற நடுவு பார்ட்டு மட்டும்தான் என்னதுங்க ஜோசியம். மீதி இது வந்து சம்ஹிதா ஸ்கந்தம்ங்கிறது பொது கணிதங்கள், ஆஹ் கணித ஸ்கந்தம்ங்கிறது வந்து இதனுடைய வாய்ப்பாடு. அப்ப இந்த ஜாதக ஸ்கந்தம்ன்ற பிரிவு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு மனிதனுடைய பிறந்த ஜாதகமும் நடப்பு ஜாதகம் டிரான்சிட் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்னொன்னு வந்து நாட்டல்னு சொல்றாங்க. இது வந்து ஓரா அப்படின்னு சொல்றாங்க. ஓரா ஸ்கோப்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இங்கிலீஷ்ல கரெக்டா சொல்லிக்கிறான், நம்ம ஊர்க்காரன் தான் தப்பு தப்பா எழுதி வச்சுக்கிறான். ஓரா ஸ்கோப் அப்படின்னா ஓரை என்பது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்வது. அடுத்து தாஜிகா அப்படிங்கிறது தஜகண்டீஸ்வரம்னு சொல்லி சரஸ்வதி மகால புக் இருக்கு, அதெல்லாம் வாங்கி படிச்சீங்கன்னா அதில் தசா புத்திலாம் வரும். அப்ப ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி போக எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றது ஜாதகம். அவனுடைய வாழ்க்கை எப்பப்ப எப்படி எப்படி மாறும்னு சொல்றதுக்கு தசாபுத்திகளை பயன்படுத்துறாங்க ஒரு சாரார். ஒரு சாரார் கோச்சாரம்னு சொல்லக்கூடிய டிரான்சிட்டை பயன்படுத்துறாங்க. அப்ப இந்த தசாபுத்திங்கிறது என்னன்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஓரளவுக்கு. ஒரு ஜாதகம் என்பது அவருடைய விதி, இது மாறவே மாறாது. இப்போ இப்போ ஒரு ஒரு ஆளுக்கு வந்து கல்யாணம் ஆகும்னா அது கல்யாணம் நடக்கும், டிவோர்ஸ் ஆகும்னா டிவோர்ஸ் ஆகும். அப்போ கல்யாணம் நடந்தாலும் டிவோர்ஸ் ஆகும். அப்போ கல்யாணம் நடக்கும் டிவோர்ஸ் ஆகுன்றது அவருடைய விதி. இவருக்கு எப்போ கல்யாணம் ஆகும் எப்போ டிவோர்ஸ் ஆகும்னு கண்டுபிடிக்கிறது தசாபுத்தியோ கோச்சாரங்களை பயன்படுத்தணும். இந்த தசாபுத்தி என்பது பல்வேறு கணிதங்கள் பண்றாங்க. பராசர ஓரா சாஸ்திரால போய் நீங்க படிச்சீங்க அப்படின்னா பராசரர் இருக்கார் இல்லையா, அவர் ஓரா சாஸ்திரா எழுதிக்கிறார். அவர் வந்து பராசர ஓரா சாஸ்திரா எழுதிக்கிறார், பராசர தாஜிக சாஸ்திரம் எழுதிக்கிறார், பசா பராசர ஹம்சு ஹம்சிதா சாஸ்திரா இருக்கு, நிறைய சாஸ்திராஸ் இருக்கு. அப்ப பராசர ஓரா ஜாதகத்தை பத்தி எழுதுறதுல அவர் தஜகண்டீஸ்வரனுடைய இதையும் கொண்டு வந்து அதுல என்ன எழுதுறாருன்னா தசாபுத்திகளை பற்றி எழுதுறாரு. தசாபுத்திகள்ல நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தசாபுத்தி இருக்கு இல்லைங்களா? சுக்கிர தசை வருது சார், அடுத்து சூரிய தசை வருது சார், அடுத்து சந்திர தசை வருது சார், இத்தனை வருஷம் சார், சுக்கிர தசை இருபது வருஷம் சார்னு சொல்றீங்க இல்லைங்களா? இது எல்லாமே சேர்த்து நூத்தி இருபது வருஷம் வரும்.
நூற்றி இருபது வருஷத்துக்கு சமஸ்கிருதத்தில் வார்த்தை வந்து விம்சோத்ரி. அப்போ விம்சோத்ரி தசா சிஸ்டம்ன்றதை தான் இப்போ இருக்கக்கூடிய ஜோசியர்கள் பயன்படுத்துகிறாங்க. இதுலேயே வந்து அட்டச சோத்ரி இருக்குது, சோடச சோத்ரி இருக்குது, காலச்சக்கர தசை இருக்குது, காலச்சக்கரத்தை அப்புறம் நான் சம்ஹித தசை இருக்குது. இது மாதிரி மொத்தம் முப்பத்தி ரெண்டு வகையான தசா புத்திகள் இருக்குது. இந்த தசா புத்திகளை பெரும்பாலும் ஜோசியர்கள் பயன்படுத்தலை. ஏன்னா இதுக்கான கணிதங்கள் கிடைக்கல. கணிதங்கள் கிடைச்சாலும் இதுக்கான பலனை எப்படி சொல்றதுன்றது ஜோசியர்களுக்கு தெரியறதில்ல. பராசர ஓரா சாஸ்திராலே விம்சோத்திரி பத்தி எழுதியிருக்காங்க. ஏன்னா அதுக்கு அதை வந்து மொழிபெயர்த்தவங்க ஏதாச்சும் ஒரு தசையை பத்தி விளக்கம் எழுதிட்டு அப்புறமா காலச்சக்கரத்தை பத்தி எழுதிட்டு விட்டுட்டாங்க. காலச்சக்கர தசையை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நீங்க திருப்பியுமே சரஸ்வதி மகால் போனீங்கன்னா காலச்சக்கர தசைன்னு ஒரு பெரிய புத்தகமே இருக்கு. ஓகேங்களா? அப்ப விம்சோத்திரி தசைன்னு சொல்லக்கூடிய நீங்க உங்களுக்கு சுக்கிர தசை அடிச்சிருச்சுன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து விம்சோத்திரி அப்படிங்கக்கூடிய சிஸ்டத்துல இருந்து வந்த தசை. அப்போ ஒரு ஜாதகத்துல தசை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல இருக்கக்கூடிய சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் மேல இருக்கும்போது நீங்க பிறந்திருக்கீங்க. நட்சத்திரம் மேலனா நட்சத்திரங்கிறது ஒரு ஏரியாலாம் கிடையாதுங்க. இப்ப நான் நான் வந்து ஒரு ஒரு வண்டி ஓடிக்கிட்டே இருக்கு, சுத்தி ஃப்ரீ சொல்றாங்க, நீங்க பிறக்கிறப்ப ஃப்ரீ சொல்றாங்கன்னா ஒரு எந்த இடத்துல நிக்குதோ நான் பார்க்கும்பொழுது இந்த திசைக்கு நேராக நின்றுச்சுன்னு எழுதணும் இல்லைங்களா? அந்த திசைங்கிறது பிரபஞ்சத்துல கிடையாது. அதனால என்ன செய்யறாங்கன்னா இந்தந்த நட்சத்திரத்துக்கு நேராக அந்த கிரகங்களை பார்த்தேன்றப்ப ஒரு நட்சத்திரத்துக்கு நேராக பார்க்கும் பொழுது அந்த நட்சத்திர அதிபதி யாரோ அவர் திசையில பிறந்திருக்கிறதா அவங்கள நினைப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்க வந்து அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்கன்னா மூல நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க. அப்ப மூல நட்சத்திரத்தினுடைய அதிபதி யாருன்னா கேதுன்னு சொல்றாங்க ஜோசியத்துல. அப்ப நீங்க எந்த திசையில பிறந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டா கேது திசையில பிறந்திருக்கிறேன். அப்ப கேது திசையில அந்த அஸ்வினி நட்சத்திரம் இவ்வளவு பெருசுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சந்திரன் இங்கிருந்து ஆரம்பிச்சு அப்படியே டிராவல் ஆகும்போது பாதியிலேயே முக்காவாசிலேயே பிறந்துட்டீங்க. அப்ப என்னன்னா இன்னும் கேது திசையில கொஞ்சம் போயிட்டீங்க, கொஞ்சம் இருக்குன்னு தானே அர்த்தம். அப்ப மூல நட்சத்திரம்ன்றது கேது திசைனா கொஞ்சம் போயாச்சு, கொஞ்சம் இருக்கு. இப்ப கேது திசையில கொஞ்சம் வாழணும். அப்ப உங்களுடைய அஞ்சு வயசு வரைக்கும் கேது தசை இருக்கும் சார். அஞ்சு வயசுக்கு மேல அடுத்த தசையான சுக்கிர தசை வந்துடும். அப்ப சுக்கிர தசை எத்தனை? இருபது வருஷம். அப்ப இருபத்தஞ்சு வருஷம் வரைக்கும் நீங்க சுக் சுக்கிர தசைக்குள்ள தான் இருக்க போறீங்க. அப்ப சுக்கிர தசை என்ன செய்யும் அப்படின்னா, உங்க ஜாதகத்துல சுக்கிரன் எப்படி இருக்கு, சுக்கிரனுடைய நிலை என்ன, சுக்கிரன் யாருக்கு சாரம் கொடுத்துருக்கு, சுக்கிரன் யாரு சாரம் வாங்கியிருக்கு, யாருடைய பார்வை பெற்றிருக்கு, திக்கு பலம் பெற்றிருக்கா, திருக்கு பலம் பெற்றிருக்கா, காலபலம் பெற்றிருக்கா, நைசர்கிக பலம் பெற்றிருக்கான்றதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி ஜோசியர்கள் சொல்றாங்க. நம்ம அப்படி போகாம நேரடியாக உங்க ஜாதகத்துல சுக்கிரன், நீங்க என்ன லக்னமா இருந்தாலும், நீங்க இப்ப எத்த என்ன தசால நீங்க பிறந்திருந்தாலும், உங்களுடைய சுக்கிரன் எந்த இடத்துல இருந்திருந்தாலும், யாருடைய பார்வை பெற்றிருந்தாலும், சுக்கிர தசை வந்தால் ஸ்டாண்டர்டா ஒரு பலன் நடக்கும். அந்த ஸ்டாண்டர்டு பலன் என்னன்னா சுக்கிரன் பவர் ஆனதுக்கான பலன். ஒரு ஜாதகத்துல சுக்கிர தசை வந்துட்டா அவங்களுக்கு குடும்ப விஷயங்கள்ல பஞ்சாயத்து வர ஆரம்பிச்சிருது. நிறைய பேர் சு சுக்கிர தசை வந்துட்டா காசு வந்துருச்சுன்னு நினைப்பாங்க. சுக்கிர தசை வந்தா பொண்டாட்டியோட சண்டை ஆரம்பிக்கும். நிறைய பேர் டிவோர்ஸே வந்து சுக்கிர தசையில தான் முடியுது. டிவோர்ஸ் எங்கேயோ ஆரம்பிச்ச டிவோர்ஸ் சுக்கிர தசையில வந்து டிவோர்ஸ் ஆகி நோட்டீஸ் ஆகும், ஃபைனல் ஆகும். ஓகேங்களா? இப்போ சுக்கிர தசை வந்தால் மனைவியுடன் கருத்து வேறுபாடுகள் ஆரம்பிச்சிடும். பாலுறுப்பு தொற்றுகள், அதுக்கப்புறமா கண்ணு பிரச்சனை, கண்ணு ஆப்ரேஷன்லாம் சுக்கிர தசையில நடக்கும். கண்ணு, பல்லு, அதுக்கப்புறமா வந்து காசு கொடுத்து மாட்டிக்கிறது. நிறைய பேர் இப்போ இன்னைக்கு காலைல கூட ஒரு சுக்கிர தசை ஜாதகம் பார்த்தேன். சார் சுக்கிர தசைன்னு சொல்லி என்னென்னமோ செஞ்சேன் சார், ரெண்டு கோடி ரூபா கடனாகி போச்சு சாருங்கிறார். எங்கேயோ வாங்கி கொடுத்து எங்கேயோ மாட்டிக்கிட்டார் காசு இல்லைங்களா? அவர் சுக்கிர தசை காசு வரும் காசு வரும்னு சொல்லி கடன் எல்லாம் நிறைய வாங்கி கடைசியில் கட்ட முடியாம மாட்டிக்கிட்டார். அப்ப சுக்கிர தசையில் காசை வாங்கி வச்சு அந்த காசை வேற எவனுக்கு காசும் கொடுத்து அவன் ஆட்டையை போட்டு போய் நீங்க அதுக்கு வட்டி முதலும் கட்டுற மாதிரி ஆயிப்போம். அப்ப சுக்கிர தசையில் சுக்கிரனுடைய கெட்ட விஷயங்களும் அதிகமாக நடக்குன்றதை புரிஞ்சுக்கணும்.
உங்களுக்கு வந்து சுக்கிர தசையில கண்ணு பிரச்சனை, அப்புறம் மனைவி பிரச்சனை, பணம் பிரச்சனை பார்த்துட்டோம் இல்லைங்களா? அதுக்கப்புறமா வந்து வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் வரும், அதுக்காக கடன் வாங்கக்கூடிய யோகம் வரும். அப்போ இதெல்லாம் நடக்கும்பொழுது சுக்கிர தசையில் சுக்கிரனுடைய பாசிட்டிவ் கொஞ்சம் தான் நடக்கும், நெகட்டிவ் நிறைய நடக்கும். நெகட்டிவ்க்கு பார்த்து பயந்துகிட்டு இருக்காங்க. அந்த சுக்கிரனுடைய நெகட்டிவ் இருக்கு இல்லைங்களா, காசுனால வரக்கூடிய பிரச்சனை, மனைவினால வரக்கூடிய பிரச்சனை, ஆடம்பர பொருள்கள் வாங்கி சேர்த்து அதனால வரக்கூடிய கடன், இதனால இருக்கக்கூடிய பிரச்சனைலாம் அனுபவிப்பீங்க. நிறைய பேருக்கு இந்த சுகரு, அப்புறம் சுகர்னால வரக்கூடிய இந்த டயாலிசிஸ் பண்றது, நிறைய பேருக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்றது, இந்த மாதிரி பிரச்சனை சுக்கிர தசையில தான் வரும். அப்போ சுக்கிர தசை என்பது நிறைய இழப்புகளையும் கொடுக்கும். சில நேரங்களில் சில இடங்கள்ல மட்டும் உங்களுக்கு வந்து அந்த சந்தோஷமா வாழணுங்கிற ஆசையை அதுக்கு சின்ன சின்ன தீனிகளையும் அது போடுன்றதை புரிஞ்சுக்கலாம். அப்போ ஒரு ஜாதகத்துல சுக்கிர தசை மட்டும் இல்லைங்க, சூரிய தசையில தான் நிறைய பேருக்கு அப்பாவுடைய உடம்பு பிரச்சனை வரும். அப்பா நிறைய பேர் தவறி போறது சுக்கிர தசை சுக்கிர புத்தியில தான். அப்பாவுக்கு ஏதாச்சும் உடம்பு சரியில்லாம இருந்தால் சூரிய தசை ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்க அப்பா ஒழுங்கா பாத்துக்குங்க. சந்திர தசையில நிறைய பேர் குண்டாயிருவாங்க, சந்திர தசையில பாப்புலர் ஆயிருவாங்க, சந்திர தசையில வீடு கட்டுவாங்க, புதன் தசையில லேண்ட் வாங்குவாங்க, காதல் பிரச்சனை ஆகும். செவ்வாய் தசையில உடம்பு நோயெல்லாம் வந்துடும், நண்பர்களை பத்திலாம் தெரிஞ்சுக்குவீங்க. குரு தசையில நிறைய அவமானங்கள் நடக்கும். சனி தசையில ஊருக்காக உழைக்க ஆரம்பிச்சிருவீங்க. ராகு கேது தசை ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு மன மரண பயத்தையும், குடும்பத்துக்குள்ள ஏதோ தப்பு நடந்துக்கிட்டே இருக்குன்றதையும், ஏதோ பில்லி சூனியம் வச்சுட்டான்ற பயத்தையும், வாழ்க்கை புரிய போது நம்மளுக்கு வாழ்க்கையை பத்தி எல்லாம் தெரிஞ்சிருச்சுன்ற ஒரு ஒரு மமதையையும் கொடுக்கும். அப்போ ஒவ்வொரு தசைகளும் ஸ்டாண்டர்டா, அது எந்த தசையில எங்க வேணாலும் இருந்துட்டு போகுதுங்க, எந்த லக்னத்துல வேணாலும் இருந்துட்டு போகுது, லக்னத்துல இருந்து எத்தனை இடத்துல வேணாலும் இருந்துட்டு போகுது. ஒரு தசை ஆரம்பிச்சால் அதுக்குன்ற ஸ்டாண்டர்டான பலன் நடக்கும். நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ள ஒவ்வொரு தசைகளுக்கும் என்னென்ன பலன் நடக்குன்றதை கொஞ்சம் டீட்டெயிலாகவே ஒரு ரெண்டு ரெண்டு தசையா ஒரு ஒரு நாலு அஞ்சு வீடியோ போட்டோம்னா எல்லாத்தையும் கவர் பண்ணிடலாம். அப்போ இப்போ உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கணும். நான் வந்து ஃபண்டமெண்டல் அஸ்ட்ராலஜி சொல்றேன். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறமா நிறைய வீடியோக்கள் பாருங்க. அப்போ உங்களுக்கு நிறைய தகவல்கள் எல்லாரும் எல்லாருடைய வீடியோ பாருங்க, புரியும். இப்போ நீங்க மொட்டையா ஒருத்தர் சுக்கிர தசை சொல்றாருன்னா நீங்க ஏதோ உங்களுக்கு ஏதோ ஒரு பூதத்தை தேய்க்க போறீங்க. அப்போ எதையாச்சும் தேய்ச்சா ரெண்டு பூதம் வருன்ற மாதிரி வீட்டில் தேய்ச்சிட்டே இருக்கக்கூடாது சுக்கிர தசை வச்சு. அப்போ திசை என்பது என்ன, அது என்னத்தை வந்து சேர்க்கும். இங்க ஏதாவது அதிர்ஷ்டம் திடீர்னு வந்துற போது சுக்கிர தசை வந்தால் கூரையை பிச்சுட்டு கொடுக்குன்ற நம்பிக்கைலாம் வேணாம். ஒருவேளை சுக்கிரன் உங்க ஜாதகத்துல ஏதாச்சும் ஒரு பவர்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிர தசை வந்தால் சுக்கிரனுடைய மிகப்பெரிய தீமைகளை செஞ்சுட்டு போயிடும். எனவே ஒரு ஜோசியரை பாருங்க, அவர் பொது பலன் மாதிரி கேட்காதீங்க எதையுமே. ஒரு ஜோசியர்கிட்ட இந்த கிரகம் நடக்குது, இந்த மாதிரி பிரச்சனை நடக்குதுன்னா அவர் கரெக்டாக சொல்லுவார். நீங்கள் பொதுவாக ஒரு வீடியோ பார்த்துட்டு சுக்கிர தசை வந்துருச்சுன்னு உட்காந்துட்டு இருக்காதீங்க. இதுலேயும் உங்கள் குடும்பத்துக்குள்ள ஒரு ரெண்டு மூணு பேருக்கு சுக்கிர தசை வந்துச்சுன்னா கண்டிப்பாக காசு இழக்க போறீங்க, புரிஞ்சுக்குங்க. இது போல நிறைய தகவல்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.